வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு தலைவராக திரு நரேந்திரமோடி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ரிசர்வ் வங்கி பிற வங்கிகளுக்கு வழங்கும் குறுகிய கால கடனுக்கான வட்டி விகிதம் ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதமாக தொடர்ந்து நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் இருபத்தி நான்காம் தேதி தொடங்குகிறது. தென்மேற்கு பருவமழையின் போது மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மின்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு சென்னையில் இன்று ஆய்வு மேற்கொண்டார். இந்தோனேஷியன் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதியில் லக்ஷ்யா சென் இன்று களமிறங்குகிறார். இனி விரிவான செய்திகள். தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு தலைவராக பிஜேபி தலைவர் திரு நரேந்திரமோடி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த கூட்டணியின் நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் பிரதமர் மக்களவையின் தலைவராகவும் பிஜேபி கட்சியின் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். முன்னதாக பிஜேபி மூத்த தலைவர் திரு நரேந்திரமோடியின் பெயரை அக்கட்சியின் திரு ராஜ்நாத் சிங் முன்மொழிய திரு அமித்ஷா அதனை வழிமொழிந்தார். இந்த கூட்டத்தில் பேசிய பிஜேபி தலைவர் திரு நரேந்திரமோடி, தேசிய ஜனநாயக கூட்டணி அடுத்த பத்தாண்டுகளில் நல்லாட்சி, வளர்ச்சி, சாமானிய மக்களுக்கான நலத்திட்டங்கள் ஆகியவற்றில் முழுமையான கவனம் செலுத்தும் என்று கூறியுள்ளார். அனைத்து மதங்களுக்கும் சம உரிமை என்ற கோட்பாடுடன் தேசிய ஜனநாயக கூட்டணி செயலாற்றும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்திய வரலாற்றிலேயே தற்போதுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றிகரமானது என்றும் அனைத்து முடிவுகளையும் ஒருமனதாக எட்டுவதே இதன் நோக்கம் என்றும் அவர் குறிப்பிட்டார். முன்னதாக இந்த கூட்டத்தில் பேசிய பிஜேபி தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா, கடந்த பத்தாண்டுகளில் நாட்டின் வளர்ச்சியை பெரிய அளவில் திரு நரேந்திரமோடி முன்னெடுத்துச் சென்றதாக கூறினார். மூன்றாவது முறையாக மீண்டும் அவர் பிரதமராக பதவியேற்பது வரலாற்று சாதனை என்று அவர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் பேசிய திரு ராஜ்நாத் சிங், திரு நரேந்திரமோடி மீண்டும் பிரதமராக பதவி ஏற்பதற்கு மகிழ்ச்சி வெளியிட்டார். எவ்வித அழுத்தமும் இல்லாமல் சுதந்திரமாக அரசு செயல்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் திரு சந்திரபாபு நாயுடு பேசுகையில், உலகின் சக்தி வாய்ந்த தலைவராக திரு நரேந்திரமோடி திகழ்வதாகவும் கடந்த பத்தாண்டுகளில் இந்தியா சிறப்பான வளர்ச்சியை கண்டுள்ளதாகவும் எடுத்துரைத்தார். ஆந்திர மாநிலத்தில் பிரதமர் திரு நரேந்திரமோடி மேற்கொண்ட பிரச்சாரம் மக்களிடையே மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த கூட்டத்திற்கு பின்னர் பிரதமர் விரைவில் குடியரசுத்தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோர உள்ளார். இந்நிலையில் புதிதாக அமையவுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி அமைச்சரவையில் இடம்பெறவுள்ள அமைச்சர்கள் தேர்வு குறித்து கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள திரு ஜே பி நட்டா மற்றும் திரு ராஜ்நாத் சிங்கை பிஜேபி நியமித்துள்ளது. பிஜேபி மற்றும் ஐக்கிய ஜனதாதள் கட்சி கூட்டங்கள் தனித்தனியாக புதுதில்லியில் இன்று காலை நடைபெற்றன. தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டத்தில் பிஜேபி, தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதாதள், லோக்ஜன் சக்தி, ஷிண்டே தலைமையிலான சிவசேனா, மதசார்பற்ற ஜனதாதள் உள்ளிட்ட கட்சிகளின் புதிய மக்களவை உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.
நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளில் கல்வித்துறையில் தரமான மாற்றங்களை தமது தலைமையிலான அரசு முன்னெடுத்துச் சென்றதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி கூறியுள்ளார். கியூ எஸ் உலக பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் இந்திய பல்கலைக்கழகங்களின் தர மேம்பாடு குறித்து பதிவு செய்யப்பட்டதை அடுத்து பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஒடிஷாவில் பிஜேபி ஆட்சி அமைவதற்கான நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நடந்து முடிந்த சட்டப்பேரவை தேர்தலில் அம்மாநிலத்தில் பிஜேபி அறுதி பெரும்பான்மை பலம் பெற்றிருப்பதை அடுத்து புதிய முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பதற்கான உயர்நிலை கூட்டம் புதுடெல்லியில் இன்று நடைபெற உள்ளது. ரிசர்வ் வங்கி பிற வங்கிகளுக்கு வழங்கும் குறுகிய கால கடனுக்கான வட்டி விகிதம் ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதமாக தொடர்ந்து பராமரிக்கப்படும் என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சக்திகாந்த தாஸ் கூறியுள்ளார். மும்பையில் இன்று நிறைவடைந்த ரிசர்வ் வங்கியின் மூன்று நாள் ஆலோசனை கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த அவர், கையிருப்பு வைப்பு தொகையான எஸ் டி எஃப் ஆறு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதமாகவும் வங்கி புழக்க கையிருப்பு தொகையான எம் எஸ் எஃப் ஆறு புள்ளி ஏழு சதவிகிதமாகவும் நீடிப்பதாக குறிப்பிட்டார். பணவீக்கம் மற்றும் வளர்ச்சி நிலைமை விகிதம் சீராக முன்னெடுத்து செல்லப்படுவதாக கூறிய அவர், நுகர்வோர் குறியீட்டிற்கான பணவீக்க விகிதத்தை நான்கு சதவிகிதமாக பராமரிக்க அரசு அறிவுறுத்தி இருப்பதையும் எடுத்துரைத்தார். நடப்பு நிதியாண்டின் வளர்ச்சி விகிதம் ஏழு புள்ளி இரண்டு சதவிகிதமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். பங்கு சந்தை முறைகேடுகளில் பிஜேபி ஈடுபட்டதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி முன்வைத்த குற்றச்சாட்டுகளை அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு பியூஷ் கோயல் மறுத்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சி முதலீட்டாளர்களை திசை திருப்புவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், வாக்கு எண்ணிக்கை தினத்தன்று மக்கள் பங்கு சந்தையால் பயனடைந்ததாக சுட்டிக்காட்டினார். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் மட்டுமே நட்டத்தை சந்தித்ததாகவும் இந்திய முதலீட்டாளர்கள் பயனடைந்ததாகவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் இருபத்தி நான்காம் தேதி தொடங்குகிறது. சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய பேரவைத் தலைவர் திரு அப்பாவு, இந்த கூட்டத்தொடரின் போது மானிய கோரிக்கைகள் தாக்கல் செய்யப்பட்டு விவாதங்கள் நடைபெறும் என்றார். கூட்டத்தொடருக்கு முன்னதாகவே அலுவல் ஆய்வுக்குழு கூடி கூட்டத்தொடரை எத்தனை நாட்கள் நடத்துவது என்பது குறித்து முடிவெடுக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி காலை பத்து மணிக்கு தலைமைச் செயலகத்தில் நம்முடைய சட்டமன்ற பேரவை கூட்டத்தினை கூட்டியிருக்கின்றேன். அன்றைய தினம் முதல் எத்தனை நாட்கள் மானிய கோரிக்கையின் மீது விவாதம் நடைபெற வேண்டும், எந்தெந்த தேதியில் எந்தெந்த மானிய கோரிக்கைகள் மீது விவாதம் நடத்த வேண்டும் என்பதையெல்லாம் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதிக்கு முன்னதாக ஒரு தேதியில் அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவெடுக்கும்.
தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழையின் போது மின்துறை மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பான ஆய்வுக்கூட்டம் மாநில மின்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தலைமையில் இன்று நடைபெற்றது.
சென்னை தலைமைச் செயலகத்தில் காணொலி மூலம் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பனிரெண்டு மண்டலங்களில் உள்ள நாற்பத்து நான்கு மின் பகிர்மான வட்டங்களில் மேற்கொள்ளப்படும் பராமரிப்பு திட்டப்பணிகள் குறித்து விரிவாக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. பழுதடைந்த மின்கம்பங்களை மாற்றுதல், தாழ்வான மின்கம்பிகள் மற்றும் மின் பகிர்மான பெட்டிகளை சரிசெய்தல் உள்ளிட்ட பணிகளை விரைந்து முடிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டது. தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழக தலைவர், மேலாண் இயக்குனர், பசுமை எரிசக்தி கழக மேலாண் இயக்குனர் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஐ என் எஸ் ராஜாளி கடற்படை விமான தளத்தில் நூற்றி இரண்டாவது பயிற்சி நிறைவு விழா இன்று நடைபெற்றது. இதில் கிழக்கு பிராந்திய கடற்படை தலைமை தளபதி ராஜேஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பயிற்சி நிறைவு செய்த இருபத்தோரு வீரர்களுக்கு கோல்டன் விங்ஸ் விருதை வழங்கினார். பயிற்சி வளாகத்தில் நடைபெற்ற வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையையும் அவர் ஏற்றுக்கொண்டார். துணிநூல் துறையில் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் ஜவுளித்துறை சார்ந்த பிரிவுகளில் திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வழங்கப்பட இருப்பதால் பள்ளி படிப்பு முடித்தவர்கள் கரூர் துணிநூல் மண்டல துணை இயக்குனர் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் இளநிலை பட்டப்படிப்புகளுக்கான மாணவியர் சேர்க்கை முதல்கட்ட பொது கலந்தாய்வு வரும் பத்தாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை நடைபெறும் என்று ஆட்சித்தலைவர் டாக்டர் உமா கூறியிருக்கிறார். சிவகங்கை மாவட்டத்தில் நான்காயிரம் ஏக்கரில் பசுந்தாள் உர பயிர் சாகுபடி செய்ய ஐம்பது சதவிகித அரசு மானியத்தில் விதை வழங்கப்படும் என்று ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் கூறியிருக்கிறார். பெரம்பலூர் மாவட்டத்தில் சமூக நலத்துறை சார்பில் திருநங்கைகளுக்கான சிறப்பு முகாம் வரும் இருபத்தொன்றாம் தேதி ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெறும் என்று ஆட்சித்தலைவர் திருமதி கற்பகம் தெரிவித்துள்ளார். இம்மாவட்டத்தில் மே மாதத்திற்கான விடுபட்ட ரேஷன் பொருட்களை நுகர்வோர் இம்மாதம் பெற்றுக்கொள்ளலாம் என்றார். ஈரோடு கொல்லம்பாளையம் கனரா வங்கி கிராமப்புற வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம் சார்பில் சிசிடிவி பொருத்தல் மற்றும் பழுது நீக்குதல் குறித்த இலவச பயிற்சி வரும் பதிமூன்றாம் தேதி தொடங்குகிறது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் தேவர் சோலை பகுதி விவசாய நிலங்களில் சிறுத்தை நடமாட்டம் கண்டறியப்பட்ட இரண்டு இடங்களில் கூண்டுகள் வைக்கப்பட்டுள்ளதாக வனத்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் அடுத்துள்ள தேவர்சோலை பொன்வயல் பகுதியில் விவசாய நிலத்தில் சிறுத்தை சுற்றித் திரிந்ததை அப்பகுதி மக்கள் கண்டதை அடுத்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தேவன் எஸ்டேட் பகுதிகளில் இரண்டு இடங்களில் கூண்டுகளை வைத்தனர். இந்த இரண்டு கூண்டுகளில் ஏதேனும் ஒன்றில் சிறுத்தை சிக்கும் என வனத்துறையினர் எதிர்பார்த்தனர். இன்று காலை வரை சிறுத்தை கூண்டில் சிக்காத நிலையில் இன்று மூன்றாவது நாளாக சிறுத்தையை தேடும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். மேலும் அதிகாலை மற்றும் இரவு நேரங்களில் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். உதகையிலிருந்து சரவணன்.
வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், விழுப்புரம், கடலூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், திண்டுக்கல், தேனி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
நெல்லை அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் தேர் திருவிழா வரும் இருபத்தொன்றாம் தேதி நடைபெறுகிறது. இதையொட்டி மாவட்டத்திற்கு அன்று உள்ளூர் விடுமுறை விடப்பட்டுள்ளது. ஜகார்த்தாவில் நடைபெறும் இந்தோனேஷியன் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதியில் இன்று இந்தியாவின் லக்ஷ்யா சென் டென்மார்க்கின் ஆண்டர்ஸ் ஆண்டன்சனை எதிர்கொள்கிறார். ஜெர்மனி ஹெர்ல் பிரான் சேலஞ்சர் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் காலிறுதியில் இந்தியாவின் சுமித் நாகல் ரஷ்யாவின் ஐவனை இன்று எதிர்கொள்கிறார். ஐசிசி உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் நியூயார்க்கில் இன்றிரவு எட்டு மணிக்கு கனடா அயர்லாந்தை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு தலைவராக திரு நரேந்திரமோடி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ரிசர்வ் வங்கி பிற வங்கிகளுக்கு வழங்கும் குறுகிய கால கடனுக்கான வட்டி விகிதம் ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதமாக தொடர்ந்து நீடிக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் இருபத்தி நான்காம் தேதி தொடங்குகிறது. தென்மேற்கு பருவமழையின் போது மின்துறை மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மின்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு சென்னையில் இன்று ஆய்வு மேற்கொண்டார். இந்தோனேஷியன் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதியில் லக்ஷ்யா சென் இன்று களமிறங்குகிறார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.